ஆக்சுவலா தொழிற்சங்கவாதினா எங்க இருக்கணும்? எனது சங்கம் அப்படியான மக்களுக்காக தான் இருக்கணும். நீ மாத்தி போட்டீங்களே சார். இந்த தலைப்பு அற்புதமா பேசுறீங்க. இங்க போட்ட பாயிண்ட் 1 2 3 4 எல்லாமே மிரண்டு போய் உட்காந்துருக்காங்க. வாய்ப்பே கிடையாது. அடி அடின்னு எங்க இருந்து ஃபாரின் வரைக்கும் எடுத்துட்டாங்க. ஆனால் சார் பேர் சக்திவேல், சரவணவேல், அதெல்லாம் முருகன் தானே கரெக்டா? முருகனோட இன்னொரு பேர் சக்திவேல், சரவணவேல். பதில் சொல்ல போற வருது அம்மானா உமா மகேஸ்வரி. முருகனோட அம்மா வந்தா எப்படி இருக்கும்? வாங்க மேடம், சரியான பதில் எப்படி கொடுக்குறீங்க? தனி நபரே.
உலகம் யாவையும் தாமல வாக்களும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலைகளா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரணம் நாங்கள். இந்த எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு விபத்தில்லா சமூகத்தை உருவாக்குவது தனிநபரே என்பதாகும். இதுக்கு முன்னாடி பேசிட்டு போனவர் வந்து சக்திவேலு சொன்னாரு, தண்டனை கொடுத்தாதான் வந்து தப்பு இல்ல இதுவாகும்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து தண்டனை கொடுத்த ஒரு ரெண்டு சில்ட்ரன்ல ஒரு தண்டனை கொடுத்தாக்கா தண்டனை கொடுக்க நல்லா அட்வைஸ் பண்ணி கற்பிச்சு சொல்லி இது தப்புப்பா அப்படின்னு சொல்றவங்க சொல்ற பிள்ளைங்க தான் திருந்தும். தண்டனை கொடுக்குற பசங்களுக்கு இன்னும் முரட்டுத்தனம் தான் ஆகும். அந்த மாதிரி தண்டனை கொடுக்கல வேலைக்கு ஆகாதுங்க சார். நீங்க வந்து அவர் பேசுனதெல்லாம் பேக் ஸ்பேஸ் போட்டு டெலிட் பண்ணிடுங்க. இப்ப நான் சொல்றது மாத்திரம் கேளுங்க.
சபை குறிப்பில் வந்து நிக்கணும்.
ஆமா, தலைப்புல பாருங்க, விபத்தில்லா சமூகம்ன்றாங்க. சமூகம்ன்றது என்னங்க? சமூகம்ன்றது பல தனி மனிதர்களுடைய கூட்டணி, குழுமம். அரசாங்கம்ன்றது என்ன? தனி மனிதர்கள் சேர்ந்து இருக்கிற கூட்டணி. அப்ப தனி மனிதர்கள் தான் இதுல தலைமையில வந்து இருக்கிறாங்க. இதுல வந்து ஒவ்வொரு தனி மனுஷனும் நல்ல சிந்தனையோட பொறுப்பா கவனமா நாங்க செயல்பட்டாலே விபத்தில்லாத சமூகத்தை உருவாக்க முடியும். விபத்து எப்படி உருவாகுது? அதிவேகமான ஓட்டுதல், கவன சிதறல், குண்டும் குழியுமான பாதை, இருண்ட தெருக்கள், சரியாக போடப்படாத பாதைகள், சாலைகள், பாதுகாப்பு கவசத்தை சரியா அவங்க உபயோகிக்கல. சரி, எல்லாமே ஒத்துக்கிறாங்க, குடி போதையில ஒத்துக்கிறோம், குடிச்சிட்டு போறாங்க, தலைக்கு ஹெல்மெட் போடாத போறாங்க. நீங்க புடிங்க, உங்களை யாரு பிடிக்காதுன்னு சொன்னாங்க, பிடிங்க. இந்த குண்டும் குழியுமான பாதைன்னு சொல்லும் போது இந்த சப்வே ஞாபகம் வருது. இந்த சப்வேல நான் வண்டி ஓட்டிட்டு போகும்போது குதிச்சு குதிச்சு போவோம். நெஞ்சு உண்டு நேரு உண்டு ஓடு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு குதிச்சு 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 போற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி குதிச்சு போனாக்கா எந்த சொல்றது எங்க போய் முட்டுக்கும் நம்ம உயிர் கையில குதிச்சுன்னு வர்றோம் போறோம். சரிங்களா? இப்ப பாருங்க, சராசரியா இந்தியால வந்து 1,70,000 விபத்துகள் நடந்திருக்கு 2023 கணக்குப்படி. 2024ல 1,80,000 விபத்துகள் நடந்திருக்கு. இது பெங்களூர்ல 909 பெங்களூர் விபத்துகள் நடந்திருக்கு. 1400 மேல நியூ டெல்லியில விபத்து நடந்திருக்கு. சரி, சட்டம் போறீங்க, ரூம் போட்டு சட்டத்தை நீங்க வகுக்கிறீங்க, விதிகள் போடுறீங்க, எல்லாம் போடுறீங்க. இதை யார் செயல்படுத்தணும்? தனி மனிதர்களை செயல்படுத்தணும். செயல்படுத்தினாதான் விபத்து இல்லாத சமூகத்தை உருவாக்க முடியும். நீங்க பாருங்க, சட்டத்தை பேப்பர்ல எழுதுனீங்கன்னா எப்படி இருக்கும்னாக்கா, ஒரு கோழி போட்டோவோ கோழி படத்தை பார்த்து வெறும் சாப்பாடு சாப்பிட்டாக்கா அது கோழி பிரியாணி ஆயிடாது. தண்ணின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர்ல எழுதிட்டு அதை குடி பார்த்தா தண்ணி தாகம் போக வராது. ஒரு டம்ளர் தண்ணி வச்சு குடிச்சாதான் தண்ணி தாகம் போகும். அந்த மாதிரிதாங்க சட்டம்ன்றதும் கோழி போட்டோவும் வந்து அரசாங்கம் போற சட்டம் மாதிரி. அதை யார் செயல்படுத்தணும்? தனி நபர்ன்ற ஒரு தனி நபர் தான் செயல்படுத்தணும். நாங்க தாங்க செயல் வீரர்கள். நாங்க வந்து கவனம் சிதறாம பொறுப்பா நடந்துட்டாதான் விபத்து இல்லாத சமூகத்தை உருவாக்க முடியும். எங்களை நீங்க ஒன்றும் செய்ய முடியாது. சரி, பாதுகாப்பா இருங்க சொல்லிட்டு உபகரணங்கள்லாம் கொடுக்குறீங்க, ஷூ கொடுக்குறீங்க, ஹெல்மெட் கொடுக்குறீங்க, கால்ஸ் கொடுக்குறீங்க. அதை போடாத வராரா? ராஜா இங்க போய் நாளை வா சொல்லிட்டு பாட்டு பாடி அனுப்பிச்சு வச்சிருங்க. நாளைக்கு வரட்டும், அவரு வந்து அந்த ஷூ போட்டுட்டு வரட்டும், பாதுகாப்பான ஷூ போட்டு அவர் வரட்டும். சிக்னல்ல பச்சை மரத்தை தாண்டி ஒருத்தர் போறாரா, கேமரால பாக்குறீங்க, ஆன் the spot குடிங்க, பர்மிஷ் பண்ணுங்க. யார் வேணாம்னு சொன்னாங்க? தனி மனித பொறுப்பு இல்லைன்னா யார் தட்டி கேட்கணும்? அரசாங்கம் தான். ஒரு சட்டத்தை போட்டுட்டு பேப்பர்ல எழுதி வச்சுட்டு அப்படி மாட்டி வச்சுட்டாக்கா டூஸ் அண்ட் டோட்ஸ் சொல்லிட்டு இதை வந்து வள்ளுவர் சொல்றாரு ஒரு பாட்டுல, செய்யத்தக்க எல்லாம் செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாம யானும் கெடும் சொல்லிட்டு ஒரு திருக்குறள் இருக்கு. அது என்னன்னாக்கா, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி செய்யணும், எதை செய்யணும்ன்றது எல்லா தனி மனுஷனுக்கும் தெரியும். ஒரு காக்கா குருவி மிருகங்க கூட அதுங்க எப்படி பாதுகாப்பா இருக்கணும்னா அதுங்க எதுவும் கிளாஸ் நடத்துறது இல்லை, எந்த பொருளும் அதுங்க படிச்சது இல்லை. ஆனா பாதுகாப்பா இருக்குதுங்க, பாதுகாப்பா நடந்துக்குதுங்க. அந்த மாதிரி ஒரு தனி மனுஷன் பொறுப்பா நடந்துகிட்டாலே எந்த விபத்தும் நடக்காது. அப்ப விபத்து இல்லாத சமூகம் நம்மளுக்கு உருவாகிடும். ஆனா வந்து இதுல பாருங்க, ஸ்வீடன் நாட்டுல விஷன் ஜீரோன்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க 1997ல. அந்த அதோட ஃபர்ஸ்ட் படியே பராமரிப்பு, சாலை பராமரிப்பு. இவ்வளவு கிலோமீட்டர் ஸ்பீட்ல போக கூடாதுன்னு சொல்லிட்டு வாகனங்கள் கட்டுப்பாடு வச்சிருக்காங்க. ஆனா வந்து அந்த மக்கள் அதை அழகா கடைபிடிக்கிறாங்க. இங்க கடைபிடிப்பாங்க, கொஞ்சம் பொறுங்க. திட்டத்தை போட்டு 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 எங்களை பாத்துட்டே இருந்தா என்ன பண்றது? சாலைகள் நாங்க வேகமா போறோங்க. ஆமா, அது ஒரு விஷயம் அவசரமா போச்சு, அதனால நாங்க போறோம். இங்க வந்து தடுத்து நிறுத்தி லைசன்ஸ் எங்களுக்கு வாங்கிடுங்க. யாரு வாங்க வேணாம்னு சொன்னது உங்க? வயது 18 வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்க ஓட்டுறாங்கன்னா அதை ஓட்டுறதை தடுத்து நிறுத்துங்க. தடுக்க கூடாதுன்னு சொல்லலையே நாங்க, தடுத்து நிறுத்துங்க. அப்ப வந்து விபத்து தன்னால போயிடும். நான் ஒரு சாலைகள் பத்தி சின்ன சின்னதா இருக்கு, ஆனா வந்து மக்கள் தொகை அவ்வளோ நிறைய ஆயிடுச்சு. ஒரு வீட்டுல 4 பேர்னா 4 பேருக்கு வண்டி இருக்கு. 4 பேருமே இத்தனை பேருமே வண்டி ஓட்டிட்டு போனாக்கா எவ்வளவு சாலையில எவ்வளவு வாகனங்கள் இருக்கு, அதுல அவங்க எப்படி ஸ்பீடா போறதுன்னு நான் வந்து நீ வந்து சொல்லிட்டு போறதுனால விபத்து ஆகுது. இதுக்கு எதனா ஒரு சொல்யூஷன் நீங்க கொண்டு வாங்க, அரசாங்கம் கொண்டு வாங்க. கொண்டு வராதுன்னு நான் உங்களுக்கு சொல்லவே இல்லையே.
அதே மாதிரி வந்து எல்லாம் வண்டி இல்லாத பொது வாகனங்கள் பஸ்கள் இருந்தாக்கா சரியான நேரத்துல சரியான டைம்ல வந்தாக்கா ஏங்க வண்டி எல்லாம் ஓட்டி போய் இவங்க வந்து ஆக்சிடென்ட் பண்றாங்க. வண்டியை அவங்க டூ வீலர் வீட்டுல வச்சுட்டு அவங்க பொது பஸ்ல போறாங்க. அப்ப ஆக்சிடென்ட் கம்மியாக தான் செய்யும். இவ்வளவு திட்டம் போட்டுக்கூட அந்த வந்து விபத்து கிராஃப பாத்தீங்கன்னா இப்படி இன்க்ரீஸ்ல தான் காட்டுது, டிக்ரீஸ்ல காட்டல. அப்ப நம்ம அரசாங்கம் வந்து சரியா இயங்கலன்னு அர்த்தம் இல்லைங்களா? கும்பகோணத்துல வந்து தீ விபத்து நடந்தது, பள்ளி வேன்ல வந்து குழந்தை இறந்தது, பிளெக்ஸ் வந்து இறந்த நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா வந்து மருத்துவமனையில தொழிற்சாலையில சரியான உபகரணங்கள் இருக்கான்னு சொல்லிட்டு கண்டும் காணாம வெறும் சைனை போட்டு சரியா இருக்குன்னு சொல்லிட்டு எழுதிட்டு போற எத்தனையோ பேர் அதிகாரிகள் இருக்காங்க. அதை ஏன் பார்க்கணும்? நல்ல கண்காணிங்க. ஒரு ஒரு மாசமும் வந்து பார்த்துட்டு கரெக்டா இருக்கு, இந்த உபகரணங்கள் தீ விபத்து இல்லாத இருக்கிற உபகரணங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு போங்க. சும்மா வெறும் கையெழுத்து போட்டுட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்க கூடாது. இந்த மாதிரி இருக்கும்போது தனிநபர் தான் வந்து நம்மளுக்கு அவன் பொறுப்பா இருக்கணும். பொறுப்பா இருந்தாக்கா எல்லாமே விபத்து இல்லாத சமூகம் உருவாகும். ஏன்னா எனக்கு இந்த வாய்ப்பளித்த எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். சார் வந்து ஒண்ணு கேட்டிருந்தாரு, குருகுன்னு ஏன் பேர் வச்சீங்கன்னு சொல்லிட்டு. உமாமகேஸ்வரன் 1008 வைப்பாங்க, நான் 1000த்துல ஒருத்தின்றதுக்காக நான் வந்து பிறந்தது, வளர்ந்தது, வாழ்ந்தது, பணி செய்யறது எல்லாமே வந்து கடற்கரை ஓரமாக தான் நடந்தது எல்லாமே. கடல்ல வாழ்ந்த ஒரு பறவையோட பேரு இலக்கிய சங்க இலக்கியத்துல வர்ற பேரு வந்து குருகுன்றது ஒரு பறவை, நீண்ட கால்களுடைய பறவை. அதனால அந்த பேர் வச்சேன், அவ்வளவுதான். Thank you.
அருமை அருமை. கோவலனும் கண்ணகி நடந்து போகும்போது இந்த பறவைகள் வந்ததா சங்க இலக்கியங்கள குறிப்பிடப்பட்டது. அருமை. நீங்க ஒன்னே ஒண்ணு என்னன்னாக்க, ரெண்டு பேருமே கன்னி பேச்சாளர் கண்ணன் பேச்சாளர் இருக்கிறாங்க. பட் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளவு இருக்கும்? அவர் ஏகப்பட்ட ஆதாரத்தை 1 2 3 4 போட்டாங்க மேடம் அதுக்கு ஏற்ற மாதிரி 3 2 1 கஷ்டம்தான். நீ அடுத்து வரப்போகுது. ஆக்சுவலா ஒரு உயரமான மலை ஒன்று இருந்தது. அங்க ஒரு குரு இருந்தார். புதுசா ஒரு சிஷ்யன் வந்த உடனே, இல்ல இவ்வளவு பெரிய உயரமான மலையில இருக்கீங்க, குளிர்ல எப்படிங்க இருக்கீங்க, என்ன காரணம், நீங்க உங்களுக்கு தான் குளிர் அப்படின்னு உடனே ஒரு சிங்கிள்பா எங்கிட்ட துளசி கிரீன் டீ ரெண்டு இருக்கு, நல்லா கேளு, உனக்கு குளிர்னா நான் ஏதாவது ஒன்று தரேன் அப்படின்னாரு. அம்மா உடனே என்ன டக்குன்னு கிரீன் டீ அப்படின்ட்டான். உடனே குரல் விட்டாரு, அம்மா துளசி ஒரு கிரீன் டீ கொண்டு வா அப்படின்னு உடனே டக்குன்னு ஆயிடுச்சு. துளசியை விட்டுறேன். ஆக உங்க சட்டமே சரியில்லை அரசாங்கம். இன்னைக்கு ஹெல்மெட் போட்டா 200 ரூபா பிடிக்குங்கிறீங்க போடுறாங்க, நாளை வந்து 500 ரூபாங்கிற, அடுத்த நாள் 1000 ரூபான்னு சொல்றீங்க. சில டைம்ல ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் போகுது, நீங்கள் விருப்பப்பட்டால் போடலாம், இல்லைன்னா போடலாம். உங்களோட கிளாரிட்டியே இல்ல அரசாங்கத்துக்கிட்ட இருந்து தனிநபர் வாங்கி சொல்லிட்டு போயிருக்காங்க. கரெக்டா? ஆனா சொன்னாங்க, கோழி அப்படின்னீங்க படமா இருக்கு, கோழி உண்மையில ரியலா இல்ல, தண்ணின்னு எழுதுறீங்க, குடிக்கிற தண்ணி இல்ல, உங்கள்கிட்ட ஒரு கிளாரிட்டியே இல்ல, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன பண்ணணும்னே தெரியல அப்படின்னு அவங்க நடுக்கடுக்கா போனாங்க.